அப்பா.
ஓ
உங்க என்ன வைங்க.
சூப்பர்ரா, சூப்பர்ரா மாப்பிள்ள, உனக்கு தான் இது, உனக்கு தான்டா. அன்பு வச்சிருக்கிற உறவுகள் எல்லாருக்குமே thank you so much. அதே மாதிரி அது எங்கள் உடன்பிறவா சகோதரன் போட வேண்டும் எங்கள் ஆசை. பாருங்க எப்படி நினைக்கிற உறவுகள் எல்லாம் இருக்குது. பிக் பாஸுக்கு கமல் வர்ற மாதிரி பஞ்சாபி கையோட கீழே காலில் பஞ்சாபி இந்த என்னன்னு சொல்றது. என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இலங்கையில கிளைமேட் வந்து எனக்கு ஒத்துக்கொள்ளையில் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் தாய்லாந்துலேருந்து வந்தது தானே, கிளைமேட் ஒத்துக்கொள்ளையில் கொஞ்சம் உடல் நிலை சோர்வாக இருக்குது. அதே மாதிரி ஒரு கதைக்கு இல்லாமல் அப்படி ஒரு பிரச்சனை, கொஞ்சம் உண்டி கதைச்சா இருமல் இது மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அது வழக்கமாக அந்த இடங்கள் விட்டு இடம் மாறிக்கல அப்படி வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு முதல் இரண்டு விஷயங்களை வந்து பார்ப்போம். நான் தாய்லாந்தில் நிற்கிற நேரம் இரண்டு உறவுகள் வந்து அனுப்பியிருக்கணும். ரெண்டு பார்சல் வந்து அனுப்பியிருக்கணும், வந்திருக்குது. கனடாவில் இருக்கிற, கனடா மொன்றியல்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற ரூபி ஞானவேல் குடும்பத்தினர் அந்த உறவுகளால் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. என்னூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள். அதே மாதிரி லண்டனில் இருந்து கௌரி, ரவி கௌரி என்று சொல்லக்கூடிய குடும்பத்தினர் அவர்களும் என்னூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள். இருவருமே வந்து பார்சல் அனுப்பியிருக்கணும். அந்த பார்சலில் என்ன அனுப்பியிருக்கணும்ன்றதை வந்து பிரித்து பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு திட்டம். என்ற பிரதான தொழில் என்னதான் இருந்ததுன்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு. முதல் காடை, கோழி குஞ்சு, வான்கோழி, வாத்துன்னு சொல்லி பெரிய அளவில் உற்பத்தி செய்து யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா, kilinochchi இதுகளுக்கு எல்லாத்துக்குமே அனுப்பி கொண்டிருந்தேன். இந்த மாவட்டங்களுக்கு DK Karthik என்ற முகநூல் ஊடாக அதை வந்து போட்டு அதிலிருந்து ஓர்டர் வரைக்கும் அதை வந்து விற்பனை செய்து கொண்டிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீளவும் இதை வந்து நிறைய உறவுகள் பயனடைகிற மாதிரி செய்வோம். இப்போ நான் வந்து செய்து கொண்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னுக்கு சிறிய அளவில் கோழி குஞ்சுகள் தேவையான ஆட்கள் இப்போ உங்களுக்கு இப்போ காட்டுவேன். அதற்கு பார்ப்போம், கோழி குஞ்சை வந்து பார்ப்போம். அதுக்கு முதல் நீங்கள் ஒரு வான்கோழி வளர்ப்பு, வாத்து வளர்ப்பு, ஒரு குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறீங்க, உங்களால் வாத்து வளர்க்க முடியும். நீங்கள் வான்கோழி வளர்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல இடம் இருக்குது, பெரிய இடம் இருக்குது, வான்கோழி வளர்க்க முடியும், கினிக்கோழி வளர்க்க முடியும். இப்படி என்று சொல்ல ஒவ்வொரு இனங்கள் இருக்குது இந்த கோழி வகையில். அந்த இனங்களை வந்து எங்களால் வளர்த்து உங்களுக்கு இந்த முட்டை தர முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய வாய்ப்பை வந்து தருவோம். அதுக்குரிய நம்பரை வந்து ஃபோன் நம்பரை சொல்கிறேன். இதுதான் இந்த பண்ண தொடர்பான இதுகளுக்கு இதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இதை உதவி கேட்டு அடிக்கிற மக்கள் இந்த நம்பருக்கு அடிக்காதீங்க. நம்பரை சொல்கிறேன், எழுதி கொடுங்க. 076 76 80 656, 076 76 80 656. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் ஒரு வளர்ப்பில் ஈடுபடுறீங்கன்னா வளர்ப்பில், அதே மாதிரி கோழி குஞ்சு தேவைன்னு சொன்னால் எனக்கு தேவை பொருள் இப்படி தேவை, இன்ன இடத்துக்கு தேவை அப்படின்ற விவரத்தை எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களோட இடத்துக்கு வந்து அனுப்பி வைப்போம். இல்லை நீங்கள் நேரையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இதோட நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உற்பத்தி. இங்கே ரெண்டு வேலை திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒன்று பண்ணை, அதே மாதிரி இன்னும் ஒன்றும் அது ஆடு மாடுகளுக்குரியது, ஒன்று கோழி பறவைகளுக்குரியது. இப்படி இரண்டு வகையாக வந்து பிரித்து இரண்டு உறவுகளோட சப்போர்ட்டோட செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஆரம்பிக்கிற அந்த வீடியோ எல்லாம் அடுத்தடுத்த கட்டம் எந்த சைட்டில் வந்து வரும். அது வந்து வேலை வாய்ப்பை கொடுக்குற நோக்கத்தோட இப்போ வெளியாக்களுக்கு வளர்க்குறது, அவை கோழியாகவும் கொண்டு வந்து விற்பனை செய்யலாம், முட்டையாகவும் கொண்டு வந்து விற்பனை செய்யலாம், எல்லாமே வளர்க்கலாம். இப்போ உங்கள்கிட்ட இட வசதி இருக்குது, இது இருக்குன்னு சொன்னால் இதால் நிறைய பேர் பயனடைவினம் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். நாங்கள் இங்கே உற்பத்தி செய்து இலங்கை அளவில் முழுமையாக பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணணும். அந்த பொருட்களை வந்து அனுப்புகிற அளவுக்கு ஒரு இதை உருவாக்குறது தான் இப்போ ஆரம்ப கட்ட திட்டம். திட்டத்தை போட்டிருக்கிறோம். அதை இனி செயல்படுத்தி காட்டேக்கில் தான் அது எவ்வளோத்துக்கு சாத்தியம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். செயல்படுத்தி காட்டணும். இப்போ இந்த 6ஆம் மாதத்துக்குள்ளே அதெல்லாம் ஆரம்பிப்போம். அதுக்கு முதல் இந்த கோழி குஞ்சுகள் தேவையானாக்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் சிறிய அளவில் முதல் இருந்தே செய்து கொண்டு இருக்கிறது. கோழி, உங்களுக்கு கோழி தேவைன்னு சொன்னால் இந்த சைஸில் நியாயமான விலையில் இப்போ போய் கொண்டிருக்கிற விலைகள் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். அதில் இருந்து குறைச்சி நியாயமான விலையில் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி காடை முட்டை முதல் பெரிய அளவில் செய்து கொண்டு வந்தேன்னா இப்போ வந்து குறைச்சிருக்கிறேன். அதே மாதிரி கோழி குஞ்சு 1 மாதம், 1.5 மாதம், ஒரு கிழமை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சைஸில் நிற்கிது. இது வந்து என் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற எந்த ஒரு சிறிய அளவிலான இயங்கி கொண்டிருக்கிற ஒரு உற்பத்தி நிலையம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்குள்ள பொரிச்ச குஞ்சுகள் நிற்கிது. தேவையானவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. 076 76 80 656 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். எந்த சைஸில் கோழி குஞ்சு தேவையோ பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி வளர்ப்புகள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறவர்கள் பண்ணைகள் செய்கிறதுக்கு, இல்லை எங்கள்கிட்ட ஏற்கனவே வாத்து முட்டை எடுக்கலாம், வான்கோழி முட்டை எடுக்கலாம், கினிக்கோழி முட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார்கள். கட்டாயம் இது செய்யுங்க. எனக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு உங்களோட ஃபோன் நம்பரை எனக்கு எங்கள்கிட்ட தாங்க. என்னென்னு சொன்னால் பெரிய அளவிலான முட்டை கொள்வனவு அதே மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். அப்போ பாசலை பிரித்து பார்க்க ஆரம்பிப்போமா? வாங்க வாங்க வாங்க, பாசலை போய் பிரித்து பார்ப்போம். ஓ, இந்த பார்சல் வந்து யார் அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கனடா லண்டனில் இருந்து கௌரி ரவி கௌரின்னு சொல்லக்கூடிய உறவுகள், ரவி கௌரின்னு சொல்லக்கூடிய உறவுகளால் அனுப்பினது. நாங்கள் அங்கே இருந்து தாய்லாந்துலேருந்து வந்து இறங்கினோடனே அனுப்பியிருந்துச்சுன்னா எங்களோட ஞானவேல் ரூபி ஞானவேல் குடும்பத்தினர் கனடா மொன்றியல்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறேன். நிறைய உதவிகளை வந்து வழங்கி இருக்கிற உறவுகள் எங்களூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கி இருக்கிறவர். அப்போ அவையிலும் அனுப்பின பார்சலை வந்து ஒரு என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு அப்படின்றத சந்தோஷமாக இருக்கா பிரிச்சு பாப்போமா பாதவி?
நான் முதல் பிடிக்கணுமா?
ஓ
நல்ல காலம் தம்பி.
இந்த மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சில பொடிகள் கோவப்படுவாங்க.
நல்ல மாதிரி.
நான் அதை வழக்கமாகவே சொல்கிறது, அவங்களோட இடத்துல இருந்தால் நானும் அப்படி தான் கோவப்படுவேன், கதைப்பேன். அது பிழை இல்லை, நான் அதை பிள்ளையாக பார்க்குறதும் இல்லை.
இங்க பிடிக்கல, பிடிக்கணுமா? பிடிக்கணும்.
என்ன ஆதரித்து ஆதரவு தெரிவிக்கிற உறவுகளும் இருக்கிறீங்க.
ஒரு பத்து
உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். எண்ணம் போல் வாழ்க்கை.
ரெண்டு
எதை இந்த உலகத்தில் விரும்புகிறோமோ அதுதான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதை நீங்கள் வெறுக்கிறீங்கன்னா இந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்காது. இதை நீங்கள் விரும்புகிறீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கும் இதே மாதிரி கிடைக்கும். அவ்வளவுதான் அந்த சுருக்கமாக சொல்லிக்கொள்கிற விஷயம். இங்கே பாருங்க, அக்கா அன்பா டிஷர்ட் வந்து அனுப்பியிருக்கிறா.
ஜெல்லி
ஒரு உறவுகள் ஒருத்தருக்கு வந்து சும்மா அனுப்ப மாட்டோம், அன்பு இருந்தால் தான் அனுப்பலாம்.
ஒரு கார் சும்மா இல்லப்பா, அரசுக்கு காரெல்லாம் வாங்கி அனுப்பியிருக்கு.
அந்த அன்பு வந்து அவைகள்கிட்ட நிறைஞ்சிருக்குது. அந்த அன்பின் ஒரு வெளிப்பாடாக தான் இந்த பார்சல் இது வந்து நம்மளாக தான் முடிவெடுத்து செய்கிறது.
அதை எப்படி
அதை பார்த்துட்டு டேய் நீ அங்கே வந்து வருது, உனக்கு இங்கேருந்து வருது, அப்படி செய்கிற இப்படி செய்கிற, நாங்கள் தான் பதிவு செய்து போடுறதே. அதை பார்த்துட்டு இதை பதிவு செய்து போடாமையும் விடலாம்.
சரி வாங்க செய்யலாம்.
இது வந்து பதிவு செய்து போடுங்க, இல்லை இப்போ இது செய்யுங்க அப்படின்றதுக்காக வந்து இது செய்யலை. என்னத்துக்காக பதிவு செய்து போடுறது அப்படின்னு சொன்னால், எங்களில் அன்பு வச்சிருக்கிற உறவுகள் நிறைய இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து நாங்கள் எங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கிறது, எங்களோட வாழ்க்கையை பற்றி இவங்களை எப்படி நல்லா இருக்கிறாங்கன்னு யோசிக்கிறதுக்கு உங்களோட கேள்வி ஒரு சிலட்ட கேள்வி வந்து நியாயமானது. எப்படி நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னா, எங்களில் அன்பு வச்சிருக்கிற உறவுகள் நிறைய இருக்கணும். கேட்காமலே இந்த மாதிரி பாருங்கள் கிஃப்ட்டுகளை இதுகளை வந்து சந்து உதவி செய்து தம்பி நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்கிறதுக்கு உறவுகள் இருக்கணும் எனக்கு அப்படின்றத நிரூபிக்கிற விதமாக தான் இதை வந்து காட்டுறதை ஒழிய, மற்றபடி நீங்கள் எரிச்சல் படணும், இது செய்யணும்.
இங்கே ரோபோ எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க.
பிறகு இது வந்து இதுகளெல்லாம் வச்சு இதுகளெல்லாம் வந்து வச்சிருக்கக்குள்ள எல்லா இதுகளும் உதவிகளும் எனக்கு கிடைக்கக்குள்ள அது வந்து அதுக்கும் ஒரு கதை காய்ச்சி கொண்டு வருவாங்கன்னு, எப்படி இவனுக்கு இதெல்லாம் வந்தது, அது எனக்கு தர்றதுக்கு ஆக்கள் இருக்குது அப்படின்றத குறிப்பிடுற விதமாக தான் இந்த பதிவை வந்து செய்கிறது. பாருங்கள்,
எப்படி இருக்கிற போட்டுருவாங்க.
இதை
முதல் இது சார் டிஷர்ட் போட்ட டிஷர்ட்
ரெண்டு டிஷர்ட்,
சார்.
ஓ ரெண்டு டிஷர்ட், கார், காத்தி கலர் கலராக மாடல் மாடலாக உடுப்பு போடுறான், காசு அடிச்சிட்டான், உதவி செய்கிறான் மக்களுக்கு உதவி.
ரெண்டு இல்லை அஞ்சு.
குளிருது. இது அப்படியே போட்டுட்டு வந்து.
அப்படி இல்லை, அதெல்லாம் எப்படி வருது அப்படின்றதுக்காக தான் இங்கே போதும் போதுமண்டு உடுப்பண்டா தேவையான அளவு உடுப்பு போதும் போதுமன்ற அளவுக்கு இருக்குது. ஒரு 2-3 வருஷத்துக்கு உடுப்பு எடுக்க தேவையில்லை, விடுங்க.
உங்களுக்கு தாதவியா கொடுக்கலாம்.
என்னது?
அன்பு வணக்கம் சொல்லும் பிடிக்கும் என நம்புகின்றேன்.
நீல டிஷர்ட் ஏது ஏது என்னத்தை அன்பு வணக்கம் சொல்லும் பாதவிக்கு? அன்பு வணக்கம் சொல்லும் பாதவிக்கு பிடிக்குமென்னு.
கடைக்குடிக்கு விருப்பமான சுவை சொல்ல இந்த இது ரோபோ
ஆ ஆ ஆ
அதே முறைங்க.
அன்பு வணக்கம் பாதவி, என்ன மாதிரி பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
இது ஹாரிஸுக்கு கேண்டோஸ் எல்லாம் உங்களுக்கு ரோபோ.
இது அரிசிக்கு தான் சரி. அதே மாதிரி கண்டோஸ் வந்து அனுப்பியிருக்கிறா. ரைட், இந்த பட்டு இது டிஷர்ட் 1 2 3 4 4 டிஷர்ட்டு கிட்ட வந்திருக்குது. அது எனக்குரிய டிஷர்ட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
ஐஸ் நீங்கள் கொடுத்தீங்க. ஐ, எனக்கு பிடிச்ச பார்பி சூப்பர். எனக்கு பிடிச்சது.
இதைத்தான் சொல்லியிருக்கிறா, பாதவிக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன்.
அப்பா எனக்கு பிடிச்சிருக்கு.
இது சர்வீஸுக்கு அளவு போலடாக்கா.
அப்பாச்சி இதான்
பாதவிக்கு சட்டை பாதவி.
இங்கே பார் பாதவி, இரத்த கொதிப்பு இரத்த கொதிப்பு, மாமனாருக்கு இரத்த கொதிப்பு.
சூப்பர். எனக்கு இருக்கிற
இங்கே பாருங்க பாதவி.
சூப்பர். ஓ my God அப்பாச்சி சூப்பரா இருக்கு.
எனக்கு ஹேண்ட்பேக் வடிவான
இது மயூரிக்கு.
சூப்பர் சூப்பரா இருக்குப்பா. எனக்கு பிடிச்சிருக்கு.
சட்டை, வடிவான சட்டை.
ஓ,
ஓகே,
நான் திரும்ப இந்த எடுத்துட்டு ப்ராக்டஸ்க்குள்ளேயே வச்சிருவேன்.
thank you so much Gowri Ravi அண்ணா குடும்பத்தினருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்டை வந்துருக்கு சூப்பரப்பா. எனக்கு பிடிச்சது இந்த பார்பியும் அந்த இங்கிருந்து வந்துட்டு புத்தகம் வரும் அதுக்கும் இந்த
மயூரி உடுப்பு கலர் பிடிக்கும் தெரியாது, மன்னிக்கவும். மயூரி உடுப்பு
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? மயூரிக்கு வந்து பிடிச்சிருக்கு கலரா. ஓ, அதில் வந்து அக்கா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறா பாருங்க. எல்லா யூடியூபர்ஸும் ஜாக் ஜோன் டிஷர்ட், எனக்கு தெரியலை அந்த டிஷர்ட் வந்து என்ன பிராண்டுன்றது அதெல்லாம் தெரியலை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் போட்டிருக்கிறா இந்த சொல்கிற மாதிரி. அதில் வந்து என்னென்னு போட்டிருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லா யூடியூபர்ஸும் ஜாக் ஜோன் டிஷர்ட் போடும் போது எங்கள் உடன்பிறவா சகோதரன் போட வேண்டும் எங்கள் ஆசை. பாருங்கள் எப்படி நினைக்கிற உறவுகள் எல்லாம் இருக்குது. இப்படி நினைக்கிற உறவுகள்கிட்ட ஆதரவோட தான் கார்த்திக் எங்காலடா எப்படிடா நீ வாழ்கிற என்ன செய்கிறேன்னு சொன்னால் என்ன எந்த நன்மதியமாக வந்து பார்க்குறதுக்கும் என்னெல்லாம் வந்து அக்கறை செலுத்துறதுக்கும் உறவுகள் இருக்கணும்.
கவனமாக வச்சிருங்க அந்த கேட்பாங்க.
அவர்கள் இப்படி விருப்பப்பட்டு ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற விதமாக வந்து இந்த மாதிரி பார்சல்கள் எல்லாம் அனுப்பினோம். இதுகளெல்லாம் வெளியே போடணும் இல்லை வீடியோ எடுக்கணுமன்ற தேவையில்லை. அதை வீடியோ எடுத்து போடுறது வந்து நான் தான் எடுத்து போடுறேன். நான் சந்தோஷமாக எடுத்து போடுவேன்.
எனக்கு பிடிச்சது.
Okay, thank you so much.
எனக்கு பிடிச்சிருக்கு.
அதே மாதிரி அடுத்த வட்டியை பிரித்து பார்ப்போம் வாங்க. அடுத்த வட்டி ஏற்கனவே வந்து பிரிச்சிட்டோம். அது வந்த உடனே விடையில் இவங்க வந்து இறங்கினோடனே பிரித்து ஆகணும்னு சொல்லி அதை உடனே பிரித்த வீடியோ பார்ப்போமா.
ஓ my God சூப்பரா இருக்குப்பா.
நல்லா இருங்க கௌரி அக்கா.
நல்லா இருக்கா?
ம்
ஓ, thank you so much.
எனக்கு இது பிடிக்கும்.
அன்பு வச்சிருக்கிற உறவுகள் எல்லாருக்குமே thank you so much.
பிங்க் கலர்ல எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல.
அதே மாதிரி உறவுகளுக்கு
அக்காவுக்கு
நன்றி எனக்கு வாங்கி தந்ததுக்கு.
ஆத்திரப்படுற உறவுகளுக்கு வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்கிற விஷயம், இதுகளெல்லாம் பார்த்து உங்களுக்கு பொறாண்மை வருதுன்னு சொன்னால் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றல் வந்து நினைச்சு கொள்ளும் இவனுக்கு இது எல்லாம் பிடிக்காத விஷயங்கள், இதை கொடுக்கக்கூடாது நாங்கள் அப்படின்னு சொல்லி போட்டு அதை என்ன செய்திடும், நீங்கள் வெறுக்கிற விஷயம் எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு வராமல் நிப்பாட்டி விட்டுரும். நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு ஊமடாடே சந்தோஷமாக இருக்கு, மாப்பிள்ளைக்கு அனுப்பி இருக்கிறாங்களே டே அவன் சந்தோஷமாக இருக்கிறானே நான் மனம் உண்மையாகவே அப்படி ஒரு சந்தோஷப்படுற நிலையில் இருந்தீங்கன்னா நீங்களும் கடவுளும் உண்டு.
எனக்கு பிடிச்சது சூப்பர்.
உங்களுக்கு நீங்கள் கேட்காமே உங்களுக்கானதெல்லாம் வந்து கிடைக்கும்.
அம்மா அது காலெல்லாம் மடக்கு.
இவ்வளவுதான் உலக ரகசியம். அதுக்காக தான் மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படாதீங்க. மற்றவன் ஒரு இது அவனை பார்த்து எரிச்சல் படைக்க அந்த ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல்ன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி செயல்படுது.
அம்மா இது இது நாங்கள் இந்த இப்படி இருக்கு.
அது உங்களோட உள்ளத்தில் நீங்கள் என்னத்தை
இப்படி கால் இப்படி நீட்டி
இங்கே பாருங்க படிக்கிறது.
வெறுக்கிறீங்க என்னத்தை விரும்புறீங்கன்றதை மட்டும் பார்க்கும்.
சூப்பரா இருக்குமா அந்த புத்தகம் இப்படி
வெளிமனமாக என்ன விரும்புறீங்கன்றதை பார்க்காது. அடி உள்ளத்தில் என்னத்தை விரும்புறீங்க, அப்போ அங்கே பிள்ளையா இருக்கேக்க உங்களோட வாழ்க்கை சூனியமாக இருக்கும். அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. காத்தி எப்பட்றா உனக்கு இதெல்லாம்னு கேட்டால் நான் யாரையும் பார்த்து பொறாமைப்படுறதில்லை. அவ்வளோதான் பிரதான ரகசியம்.
என்ன
வாங்க போவோம், அடுத்த வீடியோ வந்து பார்ப்போம்.
காய் உள்ளங்களே, இன்றைக்கு நாங்க எங்க நிக்கிறோம் தெரிஞ்சுக்கொள்றோம்.
எல்லாருக்குமே அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போதான் வந்து இறங்கி இருக்கிறோம். நீ முருகா தெரிவிச்சு விடையா, போனா போகுது தெரிவிச்சு விட சொல்கிறேன், தெரிவிச்சு விடு.
அன்பு வணக்கத்தை
அதே வணக்கத்தை ஒருக்கா தெரிவிச்சு விட. ஓ மகனை பாருங்க, இங்கே குயிடெக்ஸ் எல்லாம் போய் அப்பிட்டு இருக்கிறான். இப்போதான் வந்திருக்கிறோம், தாய்லாந்துல இருந்து இப்போதான் வந்திருக்கிறோம். 7 நாள் பயணம். இந்த 7 நாள் பயணத்தில் எல்லாம் முடிச்சு கொண்டு ஒரு பிரிய முடியாத ஒரு மனக்கவலையோடு பிரிஞ்சு வந்திருக்கிறோம். அப்போ வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சர்ப்ரைஸாக ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்குது. ஒரு ஆள் அனுப்பி இருக்குது. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா மொன்றியல்ல இருந்து ரூபி ஞானவேல். ரூபி ஞானவேல்னு சொல்லக்கூடியவா எங்களுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய அக்கறை வச்சிருக்கிற ஒரு உறவு. என்ன ஒரு நன்மை தீமையாக இருந்தாலும் அதில் முன்னுக்கு நிற்பா. அப்படி ஒரு உறவு நீண்ட காலத்துக்கு முதல் என்னூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கினவா. இப்போ ஒரு வருஷத்துக்கு முதல் வந்திருந்தவா. இப்போ ஒரு வருஷம் இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு முதல் இப்போ இலங்கைக்கு வந்துட்டு போயிருந்தவா. நேரடியாக வீட்டையும் வந்திருந்தவா. என்னை வந்து நேராக வந்து சந்திச்சுட்டு போனவா. பார்சல் அனுப்பி இருக்கிறா. அப்போ நாங்கள் அங்கே போயிட்டோம். அங்கே போனோன்னே இங்கே வந்து பார்சல் வந்திருக்கு. வந்தோடனே சரிடாப்பா இன்றைக்கு வந்துட்டோம், நாளைக்கு விடிய நாங்கள் பார்சலை உடைச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்ல ஏற்றுக்கொள்கிறாங்களே இல்லை எல்லாருமே. இப்போ நாங்கள் அந்த பார்சலை பிரித்து பார்த்தே ஆகணும். பார்சலை பிரித்து பார்த்தா தான் நித்திர கொள்ளுவோன்னு மாதவி பல முறை வந்து ஐக்கினை கொடுத்த ஒரு காரணத்தால் இப்போ நாங்கள் பார்சலை பிரித்து பார்ப்போமா?
ஓ
ஒரு நாளில் ஒரு வேளை ஐங்கரனை நினைத்து விடு, உயிர்கள் யாவும் உந்தனது, சொந்தமென கருதி விடு, நீ இன்று வாழ்ந்து விடு, பிறரையும் வாழ விடு, இந்த எண்ணம் உனக்கு இருந்தால் திருவருள் துணை இருக்கும், தினம் தினம் மனம் துதிக்கும், அவனருள் நலம் சேர்க்கும். ஒரு உறவு ரூபி ஞானவேல் என்று சொல்லக்கூடிய உறவுகளால் வந்து அனுப்பியிருக்கிறோம். 2 பொதிகளை வந்து கனடா மொன்றியல் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அனுப்பியிருக்கிறோம். அக்கா, என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து தெரிவித்துக் கொள்றேன். அப்படி நன்றி சொல்றேன்னு தெரியல.
இப்போ உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துட்டு
ரைட், எங்க பாதவி கையால ஓப்பன் பண்ணாதான்.
சொல்லுங்க. நம்ம கழுகிறதுக்கு நம்ம கதை
உடைங்க சரி சொல்லுங்க.
கையை வெட்டி விட்றாங்கடா.
நம்ம கதை கட்டது
மெல்லம்மா மெல்லம்மா உள்ளுக்கு இது
ஆ ரைட், உள்ளுக்கு வாகல முறைங்கிற மாதிரி இல்லை. இதை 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 பிரிச்சுட்டு இதை பிரிச்சுட்டு இதை பிரிச்சுட்டு பாதவி இதை பிரிச்சுட்டு அவசரப்படக்கூடாது.
சரி பாரு, அதை பிரிச்சுட்டு நீங்க
இதை நாங்கள் பிரித்து கட்டம் கட்டமாக பார்ப்போம்.
அவசரப்படக்கூடாது மாமா. ஓ இந்தியாவில் எனக்கு வெட்டுறீங்க வெட்டு வெட்டு.
சரியா? என்ன பொருட்கள் நமக்கு வந்து வந்திருக்குது அப்படின்றது.
சாரி, அம்மாக்கு லேங்கா வந்திருக்கு போல. சிமிக்கி
அம்மாவுக்கு சிங்கிச்சா சிங்கிச்சா சிவப்பு கலர் சிங்கிச்சா.
அப்பாக்கு ஜிங்குச்சா ஜிங்குச்சா செருப்பு வந்திருக்கு.
அப்பாவுக்கு இல்லை எனக்கு
சரி, யாருக்கு அளவோ அவை தான் இதை உரிமை கூறுவினம்.
அம்மாக்கு சாரியா தான் இருக்கு சோமா.
எங்க அம்மாட மடிக்கு கொடுங்க, அதை எடுத்து கீழே போடாம ஒவ்வொரு சாரியையும்.
இல்லம்மா.
அம்மாக்கு கேம்பேக், ஜிங்குச்சிக்கு கேம்பேக் வந்திருக்கு.
ஓ, ஹேண்ட்பேக், அழகான ஹேண்ட்பேக் வந்து வந்திருக்கு.
ஜிங்குச்சிக்கு கேம்பேக்.
நில்லுங்கம்மா, இப்படி சுழியோடியல் மாதிரி ஓடக்கூடாது. ஒவ்வொரு பொருளையும் எடுத்து அங்க கொடுங்க. நீங்க எங்க போறீங்க தெரியுமா? அடியில குத்தி போவாங்க. என்ன இருக்கு
என்ன என்ன ஐட்டங்க?
மேல உடுப்புன்னு சொன்னா அடியில குத்தி போவாங்க. நான் இப்ப பாதவியை சொல்றது இப்படி எடுத்து இந்த பொருளை இங்க கொடுக்கணும்.
அப்பா இங்க வாங்க.
இந்த பொருளை இப்படி.
அப்பா
இது என்ன சாமான்? அது ஒரு கத்துறவங்க அங்க.
ஜிங்குச்சிக்கான சாண்டில் வந்திருக்கு யாருக்கும்.
ஓ, கார்த்தி வந்து முடலா தான் வருவான், முடல் ஷூ போட்டு. இவருக்கு எங்க இருந்து காசு இப்படி எல்லாம் வாழ்றாரு என்ன மாதிரி யோசிக்க கூடாது.
அம்மாக்கு செருப்பு.
இங்க பாருங்க, அக்கா அனுப்பி இருக்கிறா. நான் சந்தோஷமா போட்டு கொண்டு தெரிய போறேன். ஓ, அந்த அவளுக்கும் அழகான ஒரு
அப்பாக்கு பனியன் கிடைச்சிருக்கு. என்னப்பா
அங்க ஓ ஆம் கட் பண்ணியா
அந்த அம்மாட்ட குடி.
போடுவோம், போட்டு பார்த்தோம். எங்க அடுத்ததை பார்ப்போம்.
Cover, phone cover.
நெல்லம்மா நெல்லு. இங்கே இதை எடுத்து முதல் இந்த உடுப்புகளை எடுத்து அம்மாட கையில கொடுத்துட்டு இந்த சாரியை எடுத்து கொடுங்க.
Hi hello, excuse me.
சாரி, இது சாரி ஐட்டம், கலர் கலரா சாரி மயூரி கட்டி தெரியறத பார்க்கலாம் நீங்க.
என்ன சாரியா அம்மா இந்த அம்மா
ம்
வடிவா இல்ல வச்சிரு வைய
அப்பா இங்க வாங்க. அப்பா
ஓ, அயன் பண்றது. ஓ, முடிய அயன் வேண்டோன்னு ஜோதிச்சீங்களா?
நான் வேண்டாம் மட்டும் கேட்கிறேன்.
அவ வேண்டோன்னு ஜோதிச்சிருக்கிறா, அதை அனுப்பி விட்டுருக்குறா. வா வா வா, பார்த்தீங்களா? பாரு, இந்த சைட்டால போங்க, இப்படி போங்க.
சோலோ
உங்களுக்கு செருப்பு
சாரியா வந்திருக்கு. ஓமை ஐ எனக்கு கிச்சன் செட், கிச்சன் செட் இங்க பா.
ஓ, மாடல் மாடல் சப்பல் சப்பல்னு சொல்லுவோம். ஆ, இதுதான் மாடல் என்ன? எங்களை கேமராமேன் சொல்றார் இதான் மாடல் என்ன. ஆனால் கேமராமேனுக்கும் இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் வந்திருக்குது. அது என்ன கிஃப்ட்னு சொல்லி தான் பார்க்கணுமா.
எனக்கு கிச்சன் செட் கிடைச்சிருக்கு. இங்க டியன் பாக்ஸ், டியன் பாக்ஸ், டியன் பாக்ஸ், டியன் பாக்ஸ், இங்க டியன் பாக்ஸ்.
கேமராமேனையும் வந்து நேராக சந்திச்சுட்டு கதைச்சிட்டு போனவா. டிவன் பாக்ஸ். ஓ, இங்கே பாரு பாதவி, மொட்டல் பாக்ஸ். அதுவும் இங்கே கரண்டி கரண்டி எல்லாம் மேலேயே இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு சாப்பாட்டு பாக்ஸை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
நான்
அப்பா இங்க வாங்க.
ஓ மயூரி போட்டுக்கொண்டு ஒரு பக்கத்தால நடக்கும், நான் போட்டுக்கொண்டு ஒரு பக்கத்தால நடப்பேன்.
வாவ் டேப்பல். இங்க தாங்க பாருங்க.
சரி கட்டிக்கணும் வாழைப்பட்டி வந்து.
மெல்லமா பாதவி எடுத்து வைக்கவும்.
ஓ ஓ மெதுவா எடுத்து வைக்கணும். இங்க இல்லாட்டி இந்த வேலையில இருந்து நீங்க நீக்கப்படுவீங்கயா.
இங்க வர பெரிய ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கு.
இது இது சரி சன்னாக்கு.
ஓ நில்லுங்க நில்லுங்க. ஓ எல்லாம் பள்ளிக்கூடம் போய் நல்லா வாங்கடா, படிச்சு நல்லா வாங்கடான்னு தான் உங்களுக்கு அனுப்பியிருக்கா. பசி என்று கிடக்காதீங்க, சாப்பாட்டை கட்டி கொண்டு போ. எங்க இது இது இதை எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு தான் நீங்க அங்க போகணும்.
எங்க
எப்பவுமே இது செய்யக்குள்ள என்ன செய்யணும்? சுழியோடியல் மாதிரி அடியில குத்தி போயிடுவாங்க, தண்ணி மேலே இருக்கு. சாரி ஒரு இதுல ஃபுல் சாரி இது.
கவர்
ஓ ஓ எந்த ஃபோன் கவருக்கு ஓகே, ஒரிஜினல் கவரை பிடிச்சி பார்க்கவே தெரியுது.
உங்களோட ஐபோன்
ஸோ
குவாலிட்டி.
இது அம்மாண்ட.
இது இருக்கட்டும்.
ஆரிசும் புளியோமா.
ஹரிசன் சொல்லியோடி தான் என்ன?
இங்க வர
இங்க பாருங்க பெண்.
ரைட்,
இன்னும் ரெண்டு ரெண்டு போன் கவரா வருது.
பென்சில் பென்சில். ஆ ஆ ஆ ஆ ரைட்.
இங்கே ஜிங்கிச்சிக்கா கலக்க போறேன்.
சாரி, ஒரு குவியல் சாரியா, ஒரு கூடை சன்லைட், ஒரு கூடை பொன்லைட். மயூரிய சட்டை கட்டா, சட்டை உனக்கு வடிவில்லையம்மா.
தாருங்க
இது என்ன கயிறு அடிச்சு விளையாடுறதோ?
பாதவி சட்டை
ஆ
கலட்டுங்க.
சாப்பிடுறதுக்கு.
இனிப்போ?
ஓ
கேண்டி.
கேண்டி.
ஓ ஓ ஓ இது ஏதோ ஒரு இனிப்பு.
அப்பா எனக்கு இனி பேனாக்கு பஞ்சம் இல்லை.
ஓ பேனாக்கு பஞ்சம் இல்லை, எழுதி தள்ள போறான் முழுக்க படிச்சு. சரி பெரிய ஆளா படிச்சு பெரிய ஆளா வருவதானே.
பாதவிக்கு சட்டை வடிவான சட்டை.
தேவையுடைய பிள்ளைகளுக்கு பார்த்து வழங்குவேன்.
இப்ப நான் போய் டக் டக்குன்னு போட்டு வந்துடுறேன்.
எங்க பாதவீர சட்டையை பார்ப்போம்.
டூ மெசேஜ் டக் சிக்.
எங்க பாதவீரக்க போட்டு வா பார்ப்போம். அழகிராணி போட்டியில உள்ளாமாண்டு பார்ப்போம் முன்ன.
இல்லைங்க விளையாட்டு சாமான்.
அப்பா இங்க பாருங்க இங்க.
ஓ இங்கே
அப்பா
நுக்காவாலையா நுக்காவாலையா. இது பஞ்சாபி ஆம்பளையே போடுற பஞ்சாபி. ஆ இப்படி நிப்பண்டாப்பா நான் அடிச்சு கொண்டு கொண்டாட்டங்கள் இதுகள்ல. இதுல கீழே ஒரு பாத்தீங்கன்னா பஞ்சாபி போடுவாங்க. ஓ பிக் பாஸுக்கு கமல் வர்ற மாதிரி பஞ்சாபி கையோட கீழே காலில் பஞ்சாபி இந்த என்னன்னு சொல்றது, அது என்ன லெகினா? ஓ லெகின் ஒன்று அடிச்சு கொண்டு நான் இதுல வந்து நிற்பேன். இப்படி இருக்கு இந்த கலர் எனக்கு மச்சா இருக்கான்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அப்பா இங்க வா வாங்க.
இதான் பானுக்கா
என்னது கேமராமேன் கழுவி இருக்கும்.
தம்பிக்கு வீடியோ தம்பிக்கு.
வீடியோ தம்பியோ. வீடியோ தம்பிக்கு வந்து
வீடியோ தம்பிக்கு ஒரு இதுவும் டிஷர்ட், அழகான டிஷர்ட். அவருக்கு அவர் பொருள்கள் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் டிஷர்ட் வந்து அனுப்பியிருக்கிறேன்.
சைக்கிள் ஒரு பேக் கொண்டு போகக்கூடிய மாதிரி.
அதை பிரிச்சு பார்த்தா தான் தெரியுமா.
இந்தாங்க.
டிஃபன் பாக்ஸை பாருங்க. உண்மையிலேயே வயிறாரம் நல்ல இப்படி 4 கறி வச்சு கொடுக்கத்தான் ஆக்கள் இல்லை.
இந்த ஹரிஷ் இந்த
மற்றபடி உண்மையாவே வந்து கறி இருந்தா
வீடியோ தம்பி
கட்டினா
அவ்வளோ கறியையும் பிரிச்சு போட்டு கொண்டே வச்சு வடிவா
இருந்தாங்க, வீடியோ தம்பி,
இல்லண்டா
சாப்பிடலாம்.
வீடியோ தம்பி இருந்தாங்க.
சங்கியாசோ பட்டினா துண்டு ரெண்டும்
வீடியோ தம்பிக்குரியதை கொடுங்க. எங்க ரைட்.
கண்டு.
இது வந்து நான் அடிச்சு கொண்டு தெரிகிறதாக்குமா?
ஓ my God.
தம்பி, இந்த காசு கணக்கு வழக்கு எல்லாம் சுத்திடுவாங்க பிக் பாக்கெட்காரர் கூட.
அப்பா, அப்பாஜி.
ஓ, இது பேங்காக் போயக்குள்ள இருந்திருந்தா நான் அழகா அடிச்சு கொண்டு போயிருப்பேன் என்ன. சரி பாப்போம், இன்னொரு கப்போடுறா தானே டிக்கெட்டு.
அப்பா இங்க
ஓகே அப்பாதவி வடிவா இருக்காரா கேமராவில்? இங்க வாப்போம். ஓ, வடிவான சட்டை தான். அப்ப அப்படியே இருந்து நீ சொல்லி ஓடு வாவன். இங்க வா.
அப்பா உங்களுக்கு போனுக்கு விதவிதமான கேஸ்.
ஹாரிஸ் ஓடுறானா? ஓ, இது
கேஸ்
இதான் அந்த குளிர்காலத்துல தேவையான சாமானா மயூரிக்கு. என்னடா DK VANNI T shirt அனுப்பி விட்டுருக்குறாங்க ஒன்று வாங்கி மயூரிக்கு. ரைட், இப்ப அடுத்த பாக்ஸுக்குள்ள ஓடுவோமா நாங்க?
தருவேனே.
இது
கத்தினா துண்டு ரெண்டும். சரி சார், இது உனக்கு வந்திருக்கு.
கருத்த பிளவுஸ் மயூரிக்கு உண்மையிலேயே வடிவா இருக்குமா?
அவங்க பாருங்க, பாவி படும் பாவி உள்ளுக்குள்ளேயே குடிச்சிட்டான்.
அவள் வெள்ளை பிள்ளை என்னபடியா கருத்த பிளவுஸ் சூப்பரா இருக்கும்.
கத்தினா ஒண்ணா மட்டும் இல்லண்டா சங்கியாசம், வெட்டினா துண்டு ரெண்டு விலகாத என்ன கண்டு.
ஹாரிஸ் இறங்கி ஓடுறானே. நுக்காவாலையா நுக்காவாலையா. இது 3 குவார்டரோ?
அப்பா இங்க அப்பா
3 குவார்டர் தான்.
அப்பா இங்க பாருங்க.
அப்பா அப்பா
அப்பா
ஓ
உங்க என்ன வைங்க.
சூப்பர்ரா சூப்பர்ரா மாப்பிள்ள, உனக்கு தான் இது, உனக்கு தான்டா.
வா போகணும்.
இதுக்குள்ள பென்சில், கலர் பென்சில்.
அப்பா இங்க
இங்க பாபாட இதை அனுப்பி இருக்கிறவ. பாபா என்னும் நாமம் நம் பாவம் போக்கும் நாமம், சோதனை எது வந்த போதும் காக்கும் சீரடி சாயி நாமம்.
விருப்பமா இது? அடுத்த பட்டிகை ஓடுவோம்டா, வாங்கடா.
நான் ஒரு தீவிர பாபா பக்தன.
கட்டினா துண்டு
கொண்டு பிரிச்சு முடிச்சுட்டாங்க. பொடியல் பிரிக்கிறதுக்கு அவங்களை கேட்டுதான் 3 பேரும் சேர்ந்தாங்கன்னு சொன்னா பாசல் பிரிக்கிறதுல எக்ஸ்பர்ட்.
வா.
ஆனா நான் சொல்றேன், பாசல் அப்படி மேலே இருந்து போகணும், குத்தி
இதுல சாரி.
உள்ளுக்குள்ள ஓட்டையாக கூடாது.
ஓ உள்ளுக்குறாங்க கூடாது. உங்களோட பாசல் பிரிக்கிற அனுபவம் பார்த்து தான் இனி வேற பாசல் பிரிக்கிறதுக்கு உங்களை விடுறத.
அடே, நட்டுக்குள்ள ஒரு சொட்டு கொடுக்கு.
அதுக்குள்ள எடுத்து எடுத்து வைங்க அந்த பெட்டிக்குள்ள. அம்மா மடியில வைப்பேன்.
அவ்வளவுதான்.
ரைட்.
ரைட்.
பாரிஸுக்கு காது
அப்பா இது என்னது?
அப்பா, இது என்னது? பேனா.
காதுக்கு வடிவா இருக்கேன் நான்.
HP label results.
சின்ன ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஓ, சுஞ்சிங்.
எடு எடு எடு. இந்த
இங்கா இல்லாட்டி அப்படி
ஏதோ இது பென்சில் இந்த பென்சில் கூறுவேன் கூறுவேன் இந்த பென்சில்.
பென்னில் அப்பா.
இந்த பென்சில் தான் கொடுக்குறோம்.
ஓ
அப்பா
ஓ ஓ HP pencil.
இந்த Pencil.
இது இது சுடுதண்ணிக்கப்பா.
ஓ வடிவான சூப்பர்.
வாவ், இது கூலா இருந்தா என்ன சூடா இருந்தா என்ன, இதுக்குள்ள ஊத்தி வச்சுட்டா நல்லா இருக்கும்.
இந்த டீச்சர்
ஆனா ஊத்தி ஆக்கிடுவாங்கன்னு தான் ஒரு கவலையா இருக்கு, வெள்ளை கலர்ல வந்ததால. புரியுங்க.
தண்ணி கொடுத்துக்கலாம்.
அது என்னது?
வீடியோ தம்பிக்கு.
தம்பிக்கு வீடியோ தம்பிக்கு.
தம்பிக்கு
அவன் தண்ணி இல்லாம கஷ்டப்படுவான்டா.
வீடியோ தம்பிக்கு.
போட்டில் கணக்குல கொண்டே குடிடா மாப்பிள்ளைன்னு தான் கொடுத்து விட்டுருக்குறான்.
சூப்பர் ஹோட்டல்
வீடியோ தம்பிக்கு.
இதெல்லாம் எனக்கு சட்டை. மாதவிக்கு மாதவிக்கு எல்லா சட்டை
ம் இந்தாங்க. இது என்ன சாமான்?
நில் இதோ போய் பார்த்துட்டு வர போட்டுட்டு வரட்டுமா?
நீலவான ஓடை.
வாங்க.
டேய், இங்க வாடா, இறங்குடா, இறங்குடா, இறங்குடா.
ஹாரிஸ் வாங்க
அப்பா நீங்க ஊத்தி ஆகிடுவீங்கன்னு கவலைப்பட்டீங்களா?
ஐயா ஐயா, ஓ இதுதான் கலர். இதுதான் ஒரு ராணுவ வீரனுக்கு கொடுக்க வேண்டியது. இங்கே சூப்பர்.
இங்க கொண்டு வாங்க போய்.
என்னில அக்கறை செலுத்தி எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற, எந்த வாழ்க்கையில் எந்த வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிற உறவுகள் இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எங்களுடைய ரூபி ஞானவேல் அவர்கள் குடும்பத்தினருக்கும் வந்து அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே ஒத்துழைச்சா மட்டும்தான் ஒரு ஆக்களுக்கு வந்து ஒரு உதவியை செய்யலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்கிறேன்னு சொன்னால் எல்லாரும் அந்த வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கணும். உண்மையிலேயே இந்த ரூபி ஞானவேல் குடும்பத்தினர் பிள்ளைகள் அவைகள் எல்லாருமே எங்களோட வந்து ஃபோன் கதைக்கிறது. அதே மாதிரி அக்கா வந்து நேரடியாக வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போனால், என்னோட வந்து கதைச்சிட்டு போனால் உண்மையிலேயே அளப்பெரிய ஒரு அன்பு வச்சிருக்கிற உறவுகள், எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிற உறவுகள், குறிப்பிட்ட உறவுகள் இருக்கினம். எனக்கு வந்து ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கிறது, என்னுடைய வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருக்கிறது உறவுகள். இவ்வளவு இப்படியான உறவுகள் கிடைக்கும், இப்படி வருவினம், இப்படி உதவி செய்வினம், இப்படி பாப்பினம் அப்படின்றதெல்லாம் நான் எதிர்பார்க்கல. ஆனால் என்னையே ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி என்னில் அன்பு வச்சிருக்கிற உறவுகள் வந்து இருக்கணும். அவ்வளவு பேருக்குமே கடவுள் கொடுத்த கிஃப்டாக தான் பார்க்குறேன் உங்களை எல்லாரையுமே. என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன். சரிதானே பாதவி?
ஓ நன்றி.
நீ என்ன சொல்ல நினைக்கிற இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு?
வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ கால் சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன்.
ஓ, சப்போர்ட் பண்ணதுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
உமாக்கு சாவி.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இனி அடுத்தடுத்த கட்ட பணிகள் எல்லாம் இருக்குது. அப்போ செய்த அந்த விட்டுட்டு போன வேலை திட்டங்கள் இதெல்லாம் மீள ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நன்றி, thank you so much. ராமானும் தன்னுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறார். அதே மாதிரி எவ்வளோ செழிப்பாக அவர் முகம் செந்தளிப்பாக இருக்குன்னு. Thank you so much.